தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் போலாண்டை வந்து ஜெர்மன் இராணுவம் வந்து ஆக்கிரமிக்கிறாங்க. சரியா இனி ரெண்டாவது நாள், அதாவது செப்டம்பர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் பிரிட்டனும் பிரான்ஸும் ஜெர்மனி மீது போரை வந்து அறிவிக்கிறாங்க. இரண்டாம் உலகப் போர் வந்து ஆரம்பிக்குது. ஜெர்மனி, ஜப்பான், இத்தாலி ஆகிய நாடுகள் வந்து ஆக்சிஸ் அலையன்ஸ் என்னும் ஒரு அணியாகவும், Soviet Union, Britain, America, France ஆகிய நாடுகள் வந்து நேச நாடுகள் த அலைடு பவர்ஸ் என்னும் மறு அணியாகவும் வந்து கூட்டணி சேர்ந்து நிற்கிறாங்க. இப்போ ஜெர்மனியோட பார்வை வந்து அடுத்து மேற்கு ஐரோப்பாவை வந்து திரும்புது. ஏப்ரல் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தாக்குதல் ஆரம்பித்த முதல் நாளே டென்மார்க் வந்து சரணடைஞ்சிடுறாங்க. அடுத்த ஒம்போதாவது நாளில் நார்வேவும் வந்து சரணடைஞ்சிடுறாங்க. அடுத்த மாதமே நாசி படைகளின் வலிமையின் முன்னால் ஈடு கொடுக்க முடியாமல் லக்சம்பர்க், நெதர்லாந்து, பெல்ஜியம் என நாடுகள் வந்து ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக வந்து ஜெர்மனி.